ஹாய் ஆல், இவ்வளோ வேலை பெண்டிங்கில் வச்சுட்டு தான் நீ ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்கியா அப்படின்னு என்ன நானே திட்டிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலாக ஆமாம், ஊர்லேருந்து வந்து டூ டூ த்ரீ வீக்ஸ் ஆயிடுச்சு இல்லையா, ஸ்கூல் பார்க்கல, வீடு பார்க்கல. நானும் அக்கா வீடு எல்லாத்துக்கும் மாமியார் வீடு அம்மா வீடுன்னு போய்க்கிட்டே இருந்தேன். சரி கண்டிப்பாக இந்த தர எல்லாத்தையும் செட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு ஸ்கூல் பார்க்க கிளம்பிட்டோம். எங்களுக்கு வந்து இந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, செயின்ட் ஜான்ஸ். அது ஆக்சுவலாக என்ன அப்படின்னா இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் தான். இங்கே வந்து அவன் தமிழ் படிச்சிருவான், தமிழ் நான் அவனுக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து ஹிந்தி அவனுக்கு சுத்தமாக வராது. அதனால தான் ஃப்ரெஞ்ச் இருக்க ஆப்ஷன் பார்த்துட்டே இருந்தோம். இந்த ஸ்கூலில் அது இருந்தது, அதனால இந்த ஸ்கூலை நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் ஒரு மெயினான ரீசன். ப்ளஸ் அந்த ஸ்கூல் பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு, இந்த அந்த சரௌண்டிங்ஸ் என்விரான்மெண்ட் எல்லாமே பிடிச்சிருந்துச்சி. அதனால இது ஓகே பண்ணிட்டோம். சரி நியரஸ்ட் ஹவுஸ் அடுத்து பார்க்கலாம் அப்படின்னு போனோம். இது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி தான் வந்து இருக்கிறது. பட் வந்து சுத்தமாக நல்லா இல்லை. ஒரு பேச்சுலர் ரூமுக்கு போயிட்டு நல்ல வேளை நான் வீடியோ எடுக்கலை, இவ்வளோ மோசமாக இருக்கும் எப்படிடா இங்கே வாழ்கிறீங்கன்னு இருந்தது. அதுலேயே வந்து பக்கத்து பிளாக்ல இருந்த ஒரு வீடு எம்டியாக இருந்ததுன்னு கூட்டிகிட்டு போனாங்க. இது ஒரு சின்ன ஸ்கொ வீடு தான். பட் வந்து ரெண்ட் ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. ப்ளஸ் என் மைண்ட் இது சுத்தமாக அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை, இந்த ப்ராப்பர்ட்டியில் எது வேண்டாம் ரெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் இங்கே தான் வந்து வீடு லேண்ட் வாங்கியிருக்கோம், ப்ராப்பர் பிளாட் வாங்கியிருக்கோம். ஸோ இதுலேயே அதுலேயே வந்து ஏதாவது ரெண்டல் ஸ்பேஸ் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம். ஒன்று அங்கேயே செட் ஆனுச்சு. இந்த லேண்ட் வாங்கின கதையெல்லாம் ரொம்ப பெருசு. நாங்கள் அப்போ ஊரில் இந்த இயர்ஸில் இருந்ததால் ஒரு என்ஆர்ஐயாக இருந்துட்டு இந்தியாவில் ஒரு லேண்ட் வாங்குறது சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ நம்ம கோத்ரூ பண்ணோம், அதெல்லாம் பார்த்து வாங்கினோம். அதுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எங்களுக்கு. அதை தனி வீடியோவாகவே ஷேர் பண்ணுறேன். இது வந்து க ஒரு காசாகிராண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து இங்கே தான் வந்து நாங்கள் லாக்டவுன் பீரியட் ஃபுல்லாகவே ஸ்டே பண்ணியிருந்தோம் யூஎஸ்லேருந்து வந்த டைமில். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ப்ராப்பர்ட்டி. இங்கே ரோ ஹவுஸ் இப்போ வேக்கன்சி இல்லை, ரெண்டல் அவைலபிள் இல்லை. அண்ட் வந்து வில்லா வந்து எங்கள் பட்ஜெட்குள்ளே வரலன்றதால அதையும் ஸ்கிப் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் எங்களோட ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே ஒரு ரெண்டல் ஸ்பேஸ் கிடச்சிது, அதை ஓகே பண்ணிவிட்டு வந்திருக்கோம். இன்னும் டூ வீக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மந்தில் வந்து போகக்கூடாதுன்றதால கொஞ்சம் இழுத்துக்கிட்டே இருக்கோம். பார்ப்போம், எல்லாம் நல்லா செட் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் வர வழியில் பார்த்திங்கன்னா சந்தை போட்டிருந்தாங்க. ரொம்ப நாளாச்சு இது பார்த்து. எனக்கு இந்த மாதிரி நாட்டுக்காய் வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. Thanks for வாட்சிங்.